வணக்கம். நான் இன்றைக்கி வந்து தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டம் அஹ், சரவணா மோட்டார்ஸ்லேருந்து பேசுகிறேன். நான் வந்து ஆம்பியரை ரெப்ரசன்ட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து நெக்ஸஸ்ங்கிற ஒரு புது வகையான எலக்ட்ரிக் மோ மோட்டார் சைக்கிளோட லான்ச்சுக்காக வந்திருக்கோம். இது வந்து இந்தியாவிலேயே வந்து டிசைன் பண்ணி டெவலப் பண்ணி இந்த வண்டி காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரை கிட்டத்தட்ட பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே பை ரோடு கிட்டத்தட்ட ஒரு அறுபது நாளாக ஆட்கள் ஓட்டி கொண்டு வந்து டெஸ்ட் பண்ணி வேலிடேட் பண்ணப்பட்ட வண்டி. பத்தாயிரம் கிலோமீட்டருங்கிறப்போ கிட்டத்தட்ட நேர்கோட்டில் வராமல் ஒரு நூற்றி பதினஞ்சு டவுன்ஸ் அண்ட் சிட்டிஸை கிராஸ் பண்ணி இந்தியா நம்ம கன்னியாகுமரியில் வந்து போன போன மாதம் வந்து இது அஹ், முடிஞ்சுது அந்த ட்ரிப்பை. அந்த ட்ரிப்புக்காக இந்தியாவிலேயே வந்து ஃபஸ்ட்டு ஒரு எலக்ட்ரிக் பைக் வந்து எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வந்து பை ரோடு இவ்வளோ தூரம் கவர் பண்ணுறங்கிறது வந்து முதல் கம்பெனி. அதுக்காக வந்து இந்தியன் புக்ஸ் ஆஃப் ரெக்கார்ட்லேருந்து இந்த வண்டிக்கு வந்து அவார்டும் கொடுத்துருக்காங்க, ரெக்கக்னேஷன் பண்ணியிருக்காங்க ஒன்று. ரெண்டாவது ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் நூற்றி பதினஞ்சு டவுன்ஸுக்கு போனதும் இதுதான் ஃபஸ்ட்டு. அதுக்காகவும் இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்டில் வந்து ரெக்கக்னேஷன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் எலக்ட்ரிக் ஸ்கூட்டருங்கிறப்ப வந்து பல ஆட்களுக்கும் நமக்குமே எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் என்னென்னா இதோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும், டார்க் எப்படி இருக்குங்கிற பிரச்சனைகள் உண்டு. இந்த வண்டி வந்து ஒரு ரெண்டு டன் உள்ள ஒரு மினி ட்ரக்கை வந்து லோட் பண்ணி ஃபுல் வெயிட்டோட இந்த வண்டி இழுத்துட்டு வந்ததுக்கும் ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டருக்குள்ள அவார்டு கொடுத்துருக்கு. இந்த வண்டியோட ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு கிலோமீட்டர் வேகத்தில் போகக்கூடிய பவர் உள்ள வண்டி, நூற்றி முப்பத்தாறு கிலோமீட்டர் கவர் பண்ணக்கூடிய ரேஞ்சுன்னு சொல்கிறது, அந்த ரேஞ்ச் கொடுக்கக்கூடிய தன்மை உள்ள வண்டி. இந்த வண்டி வந்து நாலு கலரில் அவைலபிளாக இருக்குது. Indian red, steel grey, aqua, Sanskar அக்வான்னு ஒரு கலரு, அப்புறம் வந்து ஒரு ஒயிட் கலர். இந்த மாதிரி நாலு கலரில் அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டியோட இன்ட்ரொடக்ஷன் லேட்டஸ்ட்டாக பண்ணி இப்போ வந்து ஆன்லைனில் புக்கிங் இருக்குது. இந்த வண்டியை புக் பண்ணுற வேகமாக வந்து புக் பண்ணுற கஸ்டமர்ஸுக்கு வந்து இன்ட்ரோடக்டரி ஆஃபராக பத்தாயிரம் ரூபாய் இருக்குது. இன்றைக்கி அவைலபிளாக இருக்கிற வேரியண்ட்டுங்கிறது வந்து நெக்ஸஸ் எஸ்டிங்கிற மாடல். இதோட ஒரிஜினல் ப்ரைஸுங்கிறது வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஒம்போதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். இந்த வண்டி இன்ட்ரோடக்டரி ஆஃபரோட இப்போ லிமிட்டட் பீரியடுக்காக ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரம் ரூபாயில் இருக்குது. திருநெல்வேலி மக்கள் வந்து இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி இந்த வண்டியை யூஸ் பண்ணி டெஸ்ட் ரைடு பண்ணி டெஸ்ட் ரைடுக்காக வண்டி சரவணா மோட்டார்ஸில் அவைலபிள். நீங்கள் வந்து பார்த்து பெர்ஃபார்ம் பண்ணி இந்த வண்டி உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். நீங்கள் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தரணும். நன்றி.
சார், பொதுவாகவே இவி.
இப்போ நம்ம வண்டியில் பார்த்தீங்கன்னா நார்மலி நார்மலாக வந்து ஒரு இவி ஸ்கூட்டர்லங்கிறது வந்து மோனோ ஷாக் அப்சர்வர் தான் இருக்கும். மோனோ ஷாக்குங்கிறது வந்து ஒரு சைடு தான் சஸ்பென்ஷனை வந்து அப்சர்வ் பண்ணக்கூடிய விஷயமா இருக்கும். இந்த வண்டியில் வந்து நேராக பார்த்தீங்கன்னா எங்களோட எக்ஸ்கியூ எக்ஸிக்யூட்டிவ் உங்களுக்கு காமிக்கிறதுக்கும் நிறையா விஷயங்களை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இருந்தாலும் ஷார்ட்டாக நான் சொல்கிறேன். இதில் வந்து hybrid mono hybrid swing arm வந்து நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இது வந்து கம்பெனி வந்து பேட்டர்ன் பண்ண ஒரு விஷயம். ஹைப்ரிட் அப்படிங்கிறப்போ ஒரு சைடு பார்த்தீங்கன்னா கேஸ்டிங்கில் இருக்கும், அதர் சைடு வந்து மெட்டல் பைப்பில் இருக்கும். இதோட சஸ்பென்ஷன் ரெண்டு பக்கமாக இருக்கிறதுனால இது என்னென்னா டபுள் சைடும் ஷாக் அப்சர்வர் இருக்கும். டபுள் சைடு ஷாக் அப்சர்வர் இருக்கிறப்ப என்ன ஆகும்னா ஸ்டெபிலிட்டி நல்லாயிருக்கும், லோடு கேரியிங் நல்லாயிருக்கும், ரைடபிலிட்டியும் நல்லாயிருக்கும், நல்ல கம்ஃபர்ட் இருக்கும். நீங்கள் கேட்ட அந்த பேக் பெயினோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்த வண்டியில் வர்றதுக்குள்ள வாய்ப்புகளே இல்லை. டிசைன் அந்த மாதிரி இன்ஜினியரிங் பண்ணியிருக்கிறதுனால.
அதுக்கப்புறம் சார், பொதுவாகவே இப்போ இவி பைக்கு.
நம்ம மட்டும் இல்லை, கவர்மெண்ட்டே வந்து ரீசெண்ட் டைம்ஸில் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப அதை வந்து அந்த மாதிரி அன்வான்ட் சம்பவங்கள் நடக்கக்கூடாதுங்கிறதுனால கவர்மெண்ட்டே வந்து ஏஎஸ் ஒன் ஃபைவ் சிக்ஸுங்கிற ஒரு சர்டிஃபிகேஷன் ப்ராசஸ் இன்கார்பரேட் பண்ணியிருக்காங்க. அந்த சர்டிஃபிகேட்டை மீட் பண்ணால் தான் வந்து மார்க்கெட்டில் வந்து அந்த வண்டியை, அதாவது ரெஜிஸ்ட்ரேஷனே பண்ண முடியும். அந்த மாதிரி கவர்மெண்ட் நாம்ஸ் இருக்குது. இப்போ புதுசாக நம்ம நீங்கள் கேட்குற இன்சிடென்ட்டுங்கிறது ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வண்டிகளை கம்பேர் பண்ணி நீங்கள் மனசில் வச்சு கேட்குறீங்க. இந்த A S one five five six சர்டிஃபிகேஷனை meet பண்ணாலே அந்த மாதிரி விஷயங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். இது வந்து சயின்டிஃபிக்கலி. ஆனால் யூசேஜும் இது வந்து ஒரு தீப்பிடிக்காமல் இருக்கணுங்கிறப்போ கூலிங் இருக்கணும். அதை வந்து ஓடி வந்து நிப்பாட்டின உடனே, அதாவது பேட்டரி சூடாக இருக்கிற நேரத்துலேயே வந்து நம்ம ரீசார்ஜ் பண்ணுற நேரம் என்ன ஆகும்னா கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் ஆகலாம், அதனாலேயும் ஃபயர் இன்சிடென்ட்ஸ் ஆகலாம். அப்போ இது வந்து இன்னைக்கு இருக்கிற ஈவியில் வந்து எல்லா விஷயங்களையும் எலிமினேட் பண்ணிட்டு தான் மேனுஃபேக்சரர் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இப்போ எங்கள் வண்டியில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா சூடு இதுக்கு ஒரு மூல காரணம். ஹீட் தெர்மல் விஷயம், தெர்மல் இன்சிடென்ட்ஸ் தான் இதை நம்ம கூப்பிடுவோம் டெக்னிக்கலி. இதுக்காக என்னென்னா இந்த வண்டியில் வந்து ஸ்பெஷலி டிசைன், ஒரு வண்டி ஓடுறப்ப ஏரோடைனமிக்ஸை யூஸ் பண்ணி அந்த காற்று உள்ளே ஃப்ளோ ஆகிற காற்றை வந்து பேட்டரியையும் மோட்டரையும் கூல் பண்ணுறதுக்குள்ளே டிசைன் பண்ணியிருக்கோம்.
ஓகே, ஆ சொல்லுங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஆம்பியர் வந்து டீலர்ஷிப் வந்து ஒரு பத்து பதினோரு வருஷமாக நம்ம வச்சுட்டு இருக்கோம். எலக்ட்ரிக் பைக் ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். ஆம்பியர் வந்து இப்போ ஒரு ஆறு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ இந்த ஆம்பியரில் வந்து டாப் வேரியண்ட் மாடல் இதான் நம்ம இருக்கிறதுலே டாப் வேரியண்ட்டு ஸ்மார்ட் பைக்ஸ்ன்னு சொல்லுவோம். எல்லாம் ஸ்மார்ட்னா உங்களுக்கு கூகுள் எல்லா கனெக்டிவிட்டி எல்லாமே இதில் வந்துடும், சரிங்களா? கூகுள் கனெக்டிவிட்டி இருக்கிறதுலே ஒரு டாப் வேரியண்ட் மாடல் இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து எக்ஸோரூம் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இருபத்தொம்போது வருது. இப்போ இனாகரேஷன் ஆஃபர் வந்து கம்பெனிலேருந்து ஒரு பத்தாயிரரூவா கொடுத்துருக்காங்க ஸ்டார்டிங் ஆஃபரு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸ் நெக்ஸஸ், இந்த மாடல் பேர் வந்து நெக்ஸஸ்ஸு. இதுக்கு ஃபைனான்ஸ் வசதி வந்து எல்லா எல்லா பேங்க்லேயுமே உங்களுக்கு ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறாங்க. இதில் வந்து நம்ம எல்என்டி, டாடா ஃபைனான்ஸு, பேங்க்கு எல்லாமே கவர்மெண்ட் பேங்க்லேருந்து எல்லா ஐசிஐசிஐ, ஹெச்டிஎஃப்சி எல்லா பேங்க்குமே உங்களுக்கு ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறாங்க.
அப்போ வாரண்டி டைமில் ஏதாவது ஆயிடுச்சுன்னா?
வாரண்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டிக்கு வந்து கம்பெனி கொடுக்குற வாரண்டி த்ரீ இயர்ஸ் நாற்பதாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் வாரண்டி கொடுக்குறாங்க. அது வந்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிற முடியும். இந்த வாரண்டி பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணோம்னா ஆறு வருஷம் அல்லது எழுபத்தையாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் வாரண்டி வந்து எக்ஸ்டெண்ட் நம்ம வந்து பண்ணிக்க முடியும். அது மாதிரி டேக் பேக் யூஸ் பண்ணி இந்த வண்டி கூகுள் மேப்பு, ஃபோன் கனெக்டிவிட்டி, வீட்டிலேருந்தே நம்ம எல்லாத்தையுமே பார்த்துட்டு செல்ஸோட கண்டிஷனு, பைக்கோட ஃபைன் my பைக்குன்னு சொல்கிறாங்களா, அது மாதிரி எல்லாத்தையுமே நம்ம இதில் பார்த்துக்க முடியும்.
நம்ம கடை லேண்ட்மார்க்.
நம்ம கடை வந்து பார்த்திங்கன்னா சரவணா மோட்டார்ஸ், பதினெட்டு பைபாஸ் ரோடு, மேலக்கோணிபுரம், பாளையங்கோட்டையில் இருக்குது. ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா சரவணா தான் பெரிய லேண்ட்மார்க்காக இருக்குது. அது இல்லாமல் அன்னை மெட்டலுமே நல்லா இருக்குது.
நம்மளை காண்டாக்ட் பண்ணணும்.
கான்டாக்ட் பண்ண நம்பர் வந்து triple nine four three five three four zero seven.